Welcome to studio news. இருக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா செயற்குழு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கப்படும். அது எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இரண்டு செயற்குழுவும் ஒரு பொதுக்குழுவும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருத்தர் நடத்தணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பைலாமும் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா த தமிழ் மகன் ஹுசேன் தலைமையில் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரை கூட்டியிருக்கான்ற மாதிரி வந்து ஒரு காமிக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே பொதுச்செயலாளர்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கவே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கும் நிலுவையில் இருக்குது. அந்த தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கணும்னா வழக்கு கோர்ட்டுக்கு போயிடக்கூடாது. ஆனால் அதிமுக வழக்கு ஏகப்பட்டது கோர்ட்டில் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, எல்லா வழக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய வழக்கு அதிமுக சம்மந்தப்பட்ட வழக்குகள் இருக்குது. டெல்லியில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு தான் இறுதி முடிவு எடுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் வழக்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொதுச்செயலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பணி மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆனால் மூல வழக்குலேயே பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாது, அதுக்குள்ளே பொதுச்செயலான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி போட்டனால ஒரு கண்டனம் பார்த்தீங்கன்னா நீதிபதி தெரிவிச்சிருந்தார். அதனாலேயே எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் போடுற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த செயற்குழு கூட்டம் நடத்தி பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக முடிச்சிருக்கோன்ற மாதிரி அனுப்பியிருக்காருல, அதுக்கு அகேன்ஸாக பார்த்தீங்கன்னா புகழேந்தி வந்து புகார் கொடுத்திருக்காரு. இவர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி ஒத்துக்கிட்டாருங்க கோர்ட்டில். அந்த மனுவிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான் மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதனால வந்து இந்த செயற்குழுவை ஏற்றுக்காதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே ஒரு புகார் கொடுத்திருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு முழுமையாக சாதகமாக போகிற மாதிரி தான் ஒரு திசையில் போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.